பிரான்சில் வாழும் வீட்டு வாடகைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வீட்டு வாடகை செலுத்துவோருக்கு வழங்கப்படும் ஏபிஎல் எனப்படும் வீட்டு வசதி உதவித்தொகை அக்டோபர் மாதம் முதலாம் திகதி முதல் ஒன்று தசம் பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் உயர்த்தப்பட உள்ளது. இந்த உயர்வை பிரான்சின் சமூக நலத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த உயர்வு பிரான்சின் தேசிய புள்ளி விபரம் மற்றும் பொருளாதார ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட வாடகை குறியீட்டின் அடிப்படையில் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் இந்த வாடகை குறியீடு ஒன்று தசம் பூஜ்ஜியம் நான்கு சதவீதமாக உயர்ந்ததைத் தொடர்ந்து வீட்டு வசதி உதவித்தொகையும் அதே அளவுக்கு அதிகரிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டின் அக்டோபரில் மூன்று தசம் இரண்டு ஆறு சதவீத உயர்வு செய்யப்பட்டதை ஒப்பிடும்போது இந்த வருடத்தின் உயர்வு குறைவாக இருந்தாலும் இது பயனாளிகளுக்கு ஒரு சிறிய நிவாரணமாக அமையும். இந்த உயர்வு பொதுவானது என்றாலும் ஒவ்வொருவருக்கும் ஒரே அளவு உயர்வு கிடைக்காது. உதவித்தொகையின் தொகை உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை மற்றும் வருமானத்தை பொறுத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் வசிக்கும் பகுதி, குடும்பத்தின் உறுப்பினர் எண்ணிக்கை, உங்கள் வருமான நிலை மற்றும் சொத்துக்கள் ஆகியவை அனைத்தும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். புதிய உயர்வான உதவித்தொகை அக்டோபர் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும். எனினும் அக்டோபர் மாதத்திற்கான தொகை நவம்பர் மாதமே உங்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். பயனாளிகள் உயர்த்தப்பட்ட தொகையை நவம்பர் ஐந்தாம் திகதியன்று பெறுவர். இந்த உயர்வை பெற பயனாளிகள் எதுவும் செய்ய தேவையில்லை. காஃப் அல்லது எம்எஸ்சி அமைப்புகள் தானாகவே உங்கள் உதவித்தொகையை புதுப்பித்து வழங்கும்.